ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 27 நவம்பருக்கான ப்ரொமோ அண்ட் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரத்னாவை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே பரணி தான். ஆனால் பரணி ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து ஒரு பயங்கரமான குண்டு தூக்கி போடுறாங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ரத்னா ஸ்ட்ரெச்சரில் இருக்கிறத சண்முகம் பார்த்துறாரு. அந்த ரவுடி பசங்க கடத்திட்டு போகலான்னு பிளான் பண்ணுறப்ப எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்க டாக்டருக்கே தெரிய வருது, ரத்னாவோட அண்ணன் ஒரிஜினல் அண்ணன் இவர் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் ரத்னா உயிரோட இருக்காளா இல்லையான்னு பதட்டத்துல சண்முகமும் கேட்குறாரு. அப்பதான் டாக்டர் சொல்றாரு, இந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கு, அவளை கூட்டிட்டு போறதுக்கு தான் அவங்க அண்ணன் வந்திருக்கான்னு சொல்லி இந்த ஆள் வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. டாக்டருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே நர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அந்த ரத்னாவை விற்கிறதுக்காக பிளான் பண்ணிச்சு பாருங்க நர்ஸு, அது ஓடி போயிருது. அதுக்குள்ள பரணி எல்லாரும் வந்துடுறாங்க. ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. பரணி வந்தோடனே இந்த விஷயத்தை தெரிஞ்சோடனே பரணியும் போய் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ரத்னாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வருது. அதனால ஆப்ரேஷன் பண்றதுக்கு நம்ம பரணியும் போறாங்க. ஆப்ரேஷன் ரத்னாவுக்கு பண்றதே பரணி தான் பண்றாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கிறப்போ சண்முகத்துக்கிட்ட வைகுண்டம் சொல்றாரு, இங்க பாரு, இந்த நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதே பரணி தானே. உன்னை, கனிய, பாக்கியாவை எல்லாத்துக்கும் சாமி மாதிரி இருந்து காப்பாத்தினால இப்ப ரத்னா மட்டும் விட்டுருவாளா? கண்டிப்பா காப்பாத்திருவா, கவலைப்படாத, முதல்ல அவளை முழுசா நம்பல அப்படின்னு சொல்றாரு வைகுந்தம். இதெல்லாம் கேட்டுட்டு ச்சே, நம்ம போய் அவளை தப்பா பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு சண்முகம். அடுத்தது ஆப்ரேஷன் தேட்டர் காமிக்கிறாங்க. ரத்னா கூட இருக்க டாக்டர்ஸ் எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சோடனே பரணி வெளியே வர்றாங்க. பரணி கிட்ட, அத்தா என் புள்ள எப்படி இருக்காத்தா, நல்லாயிட்டாளா அப்படின்னு சொல்லும்போது ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு ஆனா அப்படின்னு சொல்றாங்க பரணி. என்னாச்சத்தா ஆனாங்கிற அப்படின்னு சொல்றாரு வைகுண்டம். அது மாமா, இப்போ அவ ஆப்ரேஷன் முடிஞ்சுது, ஆனா அன்கான்சியஸா தான் இருக்கா, இன்னும் நினப்பு அவளுக்கு வரல. என்னத்தா சொல்ற? ஆமா மாமா, அவளுக்கு மூளைக்கு போற நரம்பு இன்னும் டெத் ஸ்டேஜ்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புரியல, குழப்பறாரு. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு சண்முகம். இன்னும் 10 மணி நேரத்துல அவ கண்ணு முழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க பரணி. அதை கேட்டுட்டு ஐயோ அப்படின்னு பதறி போயிட்டு, அப்படி கண்ணு முழிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இசக்கி கனி ரெண்டு பேரும் கேக்குறாங்க. அண்ட் மதனி சொல்லுங்க மதனி, என்ன ஆகும் அப்படின்னு வெட்டுக்கிளியும் கேக்குறாரு. 10 மணி நேரத்துக்குள்ள அவ கண்ணு முழிக்கலைன்னா அவ கோமாக்கு போயிருவா அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மதனி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கனி அழுக ஆரம்பிச்சிடுறா. அதுக்கு பரணி சொல்றாங்க, அவ உயிரோட தான் இருப்பா, ஆனா இப்போ எப்படி இருக்காளோ ரத்னா அதே மாதிரி தான் இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உயிரோட தான் இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே செம்ம டென்ஷன்ல இருக்காங்க.